அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். நாம் இந்த சீரீஸில் முடக்கு தோஷம் தரும் விளைவுகளும் பரிகாரங்களை பற்றியும் பார்த்துட்ருக்கோம். ஸோ முடக்கு நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது ஜாதகத்தில் பார்க்கணும். இப்போ முடக்கு நட்சத்திரம் ஒருத்தங்களுக்கு கஷ்டமாக வந்தால் அது சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த சந்திரன் காரகத்துவத்திலையும் அந்த ஜாதகர் பிரச்சனையை அனுபவிப்பாங்க. சந்திரன் லக்ன ரீதியாக என்ன ஆதிபத்தியம் வாங்குதோ அந்த பிரச்சனையை அனுபவிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ முடக்கு நட்சத்திரம் அஸ்தமாக வரும்போது சந்திரனுடைய நட்சத்திரங்கிறனால அம்மாவுக்கு முடக்கு தோஷத்தால் பாதிப்பு ஏற்படும். மேலும் துலாலகனமாக இருந்தால் அது பத்தாம் அதிபதியாக வரனால தொழில் ரீதியான பாதிப்புகளையும் அவங்க சந்திப்பாங்க. இதற்கான சில பரிகாரங்களை அவங்க செய்து கொண்டால் அந்த பாதிப்புலேருந்து அவங்க வெளியில் வர முடியும். இப்போ சந்திரன் அப்படிங்கிறனால சந்திரன் அப்படின்னாலே பால் சம்மந்தமான பொருட்களை அவங்க சாப்பிடாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் அடிக்கடி அன்னதானம் நிறையா பண்ணணும், வாட்டர் பாட்டில் நிறையா தானம் பண்ணணும். இந்த மாதிரி சூட்சம பரிகாரங்கள்லாம் முடக்கு தோஷத்துக்கு இருக்குது. இப்படி முடக்கு தோஷத்தை பற்றி முழுமையான தகவல்கள் அடங்கிய ஒரு வகுப்பை கண்டக்ட் பண்ண போகிறேன். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு திங்கட்கிழமை இந்த வகுப்பு ஆரம்பிக்குது. தொடர் ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பு. தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து முடக்கு தோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்கிறது, அதுக்கான பரிகாரம் என்ன, கோயில் என்ன, வாழ்வியல் பரிகாரம் என்னங்கிறது இலவசமாகவே ஜாதகத்தை பார்த்து வகுப்பிலே சொல்ல போகிறேன். மேலும் இதில் கலந்துக்கிற பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.